என்ன விஜய்க்கு பிறந்த மயன் எப்படி வந்துட்டேன்?
தொப்பை இடிக்குது டேய், தொப்பை இடிக்குது டேய். அம்மா ஊமுடுதா?
ஏலே இவன் தாண்டா ஒரிஜினல் பால் மாடு.
இது யாரா இது?
நான் கூட விஜய் தான் இப்படி வந்துட்டேன்னு நினைச்சு மிரண்டு.
ஏன்டா விஜய்க்கு இப்படி யாருக்கு மானக்கட்ட பயல?
அம்மாவே தாண்டா பிரச்சனை பையனே.
அம்மா ஏய் அம்மா கூப்பிடுது, கூடுது கூ.
உனக்கு ஒரு ரூபா தர மாட்டேன், தெருவில் தெரிய விட்டுருவேன். வேஷம் போட்டு வர சொன்னா என்னடா மடுவுக்கு பெயிண்ட் அடிச்சு வந்திருக்க?
ஏண்டா அங்கதான் இது என்னடா இது? டேய்
என்னைய மடுவு அள்ளுதுனே.
ஏய் அதுதான் ஏடிஎம் காசு எடுக்கிறது. அது வந்து இது கீர்ராடு. இதுதான் கரண்ட் புல்லு கட்டுறது. கிரிச்சா கிரிச்சா கிரிச்சா
ஏய் நான் ஒரு தடவை இங்க வாங்க, இங்க வாங்க.
அந்த மாதிரி ஒன்னே செஞ்சானா என்ன பண்ணுவேன்?
நானா மாட்டேங்கிற ராதா, இவ்வளவு நாள் உன் கூட நாடகத்துக்கு வந்து என்ன புண்ணியம், ஒரு நாள் கூட செய்ய மாட்டேங்கிற, செய்ய மாட்டேங்கிற.
ஆனா நான் உன் மயன் நல்லா இருக்காண்டி.
ஐயோ
ஓ நீ ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கானே
ஏடா மானங்கட்ட பயல, ஏடா வீணா போன பயல, அவன் எனக்கு தம்பிடா, எனக்கு தம்பிடா. நீ இங்க நீ மகன்னா அவன் பால் குடுங்குவான்.
தம்பின்ற. என்னடா இந்த தண்டி இருக்கேன் கரையாமுத்து மாதிரி.
ஏடா ஒண்ணு வந்தா ஒட்டரை குச்சியா வருது உனக்கு, இல்லன்னா இப்படி வருது.
ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு திறமை உண்டு. அதனாலதான் நான் எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்துவேன்.
பண்ணு பண்ணு பண்ணு.
ஆனா எல்லாமே ஒரு வயிற்றுக்காக. எல்லாருக்கும் பசி என்பது பொது, திறமை என்பது யார்கிட்ட வேணா இருக்கலாம். திறமை உள்ள தமிழன் பூரா வீரந்தேன். இன்ன வந்தான்னா ஒரே எத்தத்தையும் வெதறல. இங்க போ.
என்ன போடியா உனக்கு பொண்டாட்டியா நானு?
5:30 வரைக்கும் அப்படித்தாண்டி.
என்ன வச்சிருக்கியா நீ? போடிங்கிற என்ன போடிங்கிற?
அப்ப உதுத்த முண்டை
வேனில வரையில அக்காங்கிற, மேடைக்கு வரையில அக்காங்கிற, மேடைக்கு வந்தவனே தூக்கி போட்டுக்கிட்டு போடிங்கிற, நீ வச்சிருக்கிற பொம்பளையா நானு?
பருத்த அவமானம்னே.
நாண்டுக்கு ஜாடா.
தூக்கு மாட்டி சாவுடா, தூக்கு மாட்டி சாவுடா.
எனக்கே பயந்து வருதுன்னு வானே வீட்டுக்கு போயிருவோம்.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவும் வாடுதடி.
ஏய்
ஏ பெட்டிக்கிட்டு வராரா, பயந்து வருது.
சரி சரி, சம்சா சம்சா வாங்கி தரேன், சம்சா வாங்கி தரேன். உளுந்த வடைக்காக இந்த
ஏண்டா அது என்னடா நடக்கு புடக்கணும் ஆடுது?
ஒரு டைலாக் கண்டாலுமே ஒரு வருஷமா பேசிக்கிட்டு எவ்வளவு ஸ்கிரிப்டை படிடா படிடான்னா அதே தான்.
கனி
அம்மா விடுவா, அம்மா விடுவா, இன்னும் வாடா கிளச்சுக்கிட்டு கேப்டன் மாதிரி எத்துறேன்.
அம்மா, அதுவும் அம்மா கூப்பிடல, அம்மா ஊம்பிடுதுடா.
விஜி நீ போய் கழட்டிட்டு வாழ. நீ வந்துட்டீன்னா நாளைக்கு காலைல பூரா சேட்டஸ் பூரா ஓம் படம் தான்.
எதுக்குடா சொல்லிட்டு இருக்கிற?
ஏன் நல்லா இருக்கு ஆட்டம், நல்லா இருக்கு, ஏன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு, ஆட்டம் நல்லா இருக்கு,
மேடையை சாச்சிருவாங்க. இருங்க
ஏய் ஏய் ஏய், பிரிக்காத, இளஞ்சோடிய பிரிக்காத, தள்ளு. ஏய் பண்ணு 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 பண்ணு.
தலை இவனுக்கு எத்து பல்ல முண்டையாத்தான் இருக்கான். போடுறா
நல்லா இருக்கு.
பஸ் ஏறி வீட்டுக்கு போ. எதுக்கு எடுத்தாலும் நம்ம தேன்றாட்டம் எடுக்கிற மாதிரி போயிட்டே இருக்க.
ஏண்டா பப்புனு என்னடா இங்க வாய வைக்கிற மாதிரியே வர்ற?
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி, ஏ வச்சிருக்கே ரோசாப்பு.
எதுக்கு எடுத்தாலும் போய் அடிக்கிறேன், என்னமோ பிட்டு போடுறது நடிச்சு.
ஏய் நல்லா இருக்கிறாதா?
அவன் வந்ததே ஓ நோக்கத்துல தாண்டி வந்தேன்.
அட என்னடா ஏண்டா நீயும் அக்காங்கிற மேடைக்கு வந்து வச்சிருக்கிற பொம்பளை செய்யற மாதிரி செய்யறீங்க, ஏன்டா அந்த பாடு?
அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடம் பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்கி.
சித்தப்பா பால் வாடை எடுத்து வந்துட்டு இல்லை, நல்லா இருக்கு. அதை எதுவும் பண்ணாம வச்சிருப்பாய். அவ்வளோதான். செட்டை வித்துட்டு இதை சின்ன விட வச்சிரு. ஏய் சித்தி வேணும் உனக்கு. அப்ப நான் சித்தப்பனா நீ சித்தப்பனா? அப்புறம் போடுவேன் அண்ணே, இருங்கண்ணே.
கொஞ்சம் நல்லா செய்யுங்க.
இப்பத்தேன் சார்ஜ் ஏறி இருக்கு, அமர்த்திடாதீங்க.
ஐயா
ஏய் இதை வாய்
ஐயா,
சாப்பிடு. இன்னும் போய் இன்ஜினை முதக்கணும் திருவியே.
இனிமே வப்பாரு பாரு.
ஏன்னா அந்த இட சூழ்நிலை அங்கே உள்ள இது அவங்களுக்கு தான் தெரியும். வாழ்த்துக்கள். சரி பண்ணிடு. சோழ கொல்ல ஓரத்தில சோடி புறா இரண்டு நிக்க.
சோளக்குள்ள ஓரத்தில சோடி புறா ஏ ரெண்டு நிக்கே.
அட போடுறா, வந்து கேட்டு கேட்டு போடுற.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடு, காவா தண்ணி போட்டு கிண்ணு ஏனோ ஆடு.
என்னடா தையல் மிஷின் ரிப்பேர் ஆனது மாதிரி டேலே.
டேய்
என்னடா
வாமப்பு வாமப்பு
என்ன இதையே இந்த ஆட்டம் ஆட்டுறியே?
விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சது, ஒன்றை மட்டும் கரைக்காம விட்டுருக்காங்களே.
ஐயோ
15ஆம் நாள் கரைக்கிறது.
மணி உன்னை தானே எண்ணி நானே வாடு.
ஏலே தம்பி தம்பி ஏலே, இவனை செருப்பு அடிவேன், 200 ரூபா தர்றேன். எதுக்கு எடுத்தாலும் என்னமோ அங்கேயே போய் அடிச்சுக்கிட்டு இருக்க டோல் கட்டா.
ஏடா அடே வீட்லயே தானா?
எப்பா ஒரு போடுதாப்பா.
போ.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
ராசாத்தி ஒன்னா எண்ணி ராப்பகலா
அநியாயமா வெட்டுப்பட்டு சாக போறேன். எப்ப பார்த்தாலும் அங்கே தான்டா போறேன், நம்மளை நோங்க மாட்டானே.
ஏண்டா இந்த ஒண்ணுதான் தெரியுமா உனக்கு?
எப்பதாப்பா நீ எனக்கு கப்ளிங் காட்டுவ? எல்லாருக்கும் கப்ளிங் காட்டுற, எனக்கு மட்டும் காட்ட முடியாதா?
நீ இருந்தா தானே, கொஞ்ச நேரத்துல உன்னை எரிச்சிருவேன்.
ஊரோரம் புளிய மரம்.
ஒளிப்பி விட்டா ஜல ஜலங்க.
ஊரோரம் புளிய மரம்
அப்படி ஒதுங்கணும்டா. ஒதுங்க.
ஊரோர புளிய மரம்.
அங்கிட்டு போய் தண்ணியை அடிச்சுக்க போ.
எங்கப்பா ஆளை காணோம்?
போய் அடிச்சு விட்டு எங்கிட்டாவது போய் செத்துரு.
இதே நினைப்புல நாடகத்துக்கு வந்திருப்பானாட்டு இருக்க.
ஏ அவனுக்கு என்ன, உனக்கு போட்டியா தானே வச்சிருக்கேன்.
ஆமா போட்டுக்கிட்டு நக்குனா.
எப்பா ஒரு தடவை தானே காட்டுறேன்னு கூட்டிட்டு வந்தா கடைசியா காட்டவே இல்லையா ஒரு தடவை கூட.
தம்பி போய் உன் மார்க்கர் அழிப்பா. அது வேற எனக்கு என்னமோ கட்டணமுக்கு எருமிச்சாச்சு போட்டது மாதிரி.
அத முதல்ல சுருட்டி வைடா அந்த பீ துணிய.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
குத்தும் குத்தும்.
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
மானக்கட்ட பையில எதுல அடிச்சிட்டு போற?
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
தீபாவளி பிறக்கட்டும் பாய். என்ன என்ன எதுக்குடா குத்துன?
அப்பா அந்த பிள்ளை ஒதுங்கிருச்சு, அளவு கிடைக்கலப்பா.
ஏ ஏ எங்கடா புடிச்ச இவனை?
வர்றேன் பூரா எனக்கு கொடூரமா வர்றாங்களாடா. ஒண்ணு அவன் பண்றேன், வர்றேன் பூரா அப்படித்தான் பண்றாங்க.
ஐயோ, வர்றவங்க பூரா இதுலதான் வீக்கா இருப்பாங்க.
விஜி என் அருகில் வா, வா, மெதுவா வரணும்.
ஏன்
டேய் வாத்தியார் எப்படி செய்யறேன்னு பாத்துக்க.
உடனே இதை பாரு, இப்படி நின்னு பாரு,
எப்படிப்பா?
உட்காந்து பாரு.
இங்கிட்டு வாடா, வெளியே இருக்கிற மாதிரி. தம்பி இங்க வாவேன். ஸ்கேன் எடுத்து பாரு, ரெட்டை பிள்ளையா இருந்தாலும் இருக்கான். ஆமா, இதுல யாரு பொம்பளைன்னு தெரியலையாடா. 11.5 மாசமா இப்ப யானை குட்டி தான் பிறக்கும். நீ வாடா.
வந்துட்டேன்.
எப்பா இந்த கொஞ்சம் இன்னர் வை. ஏழை கோத்தா. நான் உத்தம பத்துனே,
நீங்க தானே கூப்பிட்டீங்க, கூப்பிட்டோன்னே வரணும் நீங்க.
மெதுவா வாழ. நான் சொல்லும் போது அப்படியே ரொமான்ஸா வா. விஜி
என்னண்ணே மாடு கனையிற மாதிரியே இருக்கு.
விஜி
அண்ணே மாடு செனைக்கலையுதுண்ணே.
ஆடா எத்து பல்லு முண்டை. இந்தா
நீங்க தானே ரொமான்ஸ வர சொன்னீங்க.
நான் தான் காளை மாடு, நீ பொட்டை மாடு.
சரி சரி.
உண்மையிலே மூத்தரவாட முண்டை.
கோமியை எடுத்து தெளிச்சுக்கங்க.
நீ பசுமாடு மாதிரி பண்ணல.
ஓ
அண்ணே மாடு செனைக்கலையுதுண்ணே.
செனக்கடையில காலு கழுவ முடியாம திருறா. ஏன் முண்டை, அது வெள்ளாடு. இப்ப நான் ஒரு கடை, அவன் ஒரு கடை. நீ தான் புருவ குட்டி.
ஓ
மே பூ மே மே. உண்மையிலே அவன் கடாய்க்கு பிறந்தவன் தான்டா. ஏ பரவாயில்லையே, இந்த பொட்டையாடு சீமக்கருவல் நோங்குதே. ஏ ரொமான்ஸாவா காதல்.
ரொமான்ஸாவா?
இங்க வந்து என்ன செய்யணும் பார்க்கணும். நான் இங்கே தான்.
என்ன செய்ய கொடுப்பா?
உண்மையிலே அடிச்சு விட்டேன், சரியான அடி.
என்னைய ஏய்
ஆனா அழுதம்னா காசு தர மாட்டேன்னா அப்படியே தான்.
ஏடா, ஏன் அவனையாவது முதுகுல அடிச்சு என்னைய கொண்டையில அடிச்சு மூளை கலங்குதுடா. ஏன்டா
வாடகை எடுத்திருக்கீங்களப்பா?
சரி சரி சாரிப்பா. உள்ள போய் சேச்சிப்பியை வச்சு ஒத்தரம் கொடுப்போம். பக்கெட் அப்படி கொண்டு வந்து டிச்சு அடிச்சா நான் என்ன காலி போயிடலாம்.
ஏய், நீ எந்த நினைப்புல அங்க குத்துற?
இங்க வா
இல்லனாலும் இப்படியே.
விஜி விஜி அந்த அதே அதே. ஏய் ஏய் எத்தனை இளவட்டம் போறானோ. ரொமான்ஸ்னா காதல தெரியுமா
ஓ
விஜி? நீ ரொமான்ஸ் பண்ணு, நீ ரொமான்ஸ் பண்ணாங்க. உண்ட ஆம்பளை மாதிரி பண்ண சொன்னா பொம்பளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. ரொமான்ஸ் ஆம்பளை மாதிரி பண்றா.
மீசைய முறுக்கு, மீசைய முறுக்கு.
ஏய் இந்தாடி.
அட கேன.
நல்லா வாயிர வந்துடும் குந்தாணி. ஏலே நீ ஆம்பளை மாதிரி பண்றா. இந்தா பண்ற பாரு, அப்படி பண்ண. ஏய் உன்னை தாண்டி
வெக்கமா இருக்கு.
தலைவன்டா தலைவன்டா.
ஏய் பிரியா உன்னை தாண்டி.
போயிடுறா, உன்னை கொன்றுவேன்.
எரிச்சிருல.
அவன் பாரு, ஏய் உன்னை தாண்டி ஏ பிரியா என்ன லவ் பண்ண லவ்.
லவ் லவ் பண்ணு.
லவ்
நான் சொல்ற டைலாக் அப்படியே பேசணும்,
லவ்.
கேட்டு பேசு. மூக்காந்தாண்டி அத்து போடுவேன். இந்த உலகமே அறிஞ்சாலும் எங்க அப்பையத்தை எதிர்த்தாலும் கையை பிடிச்ச கையை நான் விடவே மாட்டேன்டி விஜி.
இந்த உலகமே அழிந்தாலும்
என்னதா இல்ல சுதந்திர போராட்டத்துக்கு நிக்கிறியா?
பயமா இருக்குடா ராதா.
வீரமா இந்த உலகமே அழிந்தாலும் எங்க அம்மா அப்பா தடுத்தாலும் விஜய் உனக்கு நான் கை விடாம இருக்க மாட்டேன்டி.
ஐயோ விஜய், இதுல கைய விடுறியா?
ஏலே ரொமான்ஸா? இந்த உலகமே நம்மளை எதிர்த்தாலும் உங்க அப்பையாத்தா நம்மளை அடிக்க வந்தாலும் புடிச்ச கையை விட மாட்டேன்டி. ஓ மேல சத்தியமுடி. அப்படி நடிப்பு புக்கு.
இந்த உலகமே அழிந்தாலும் உங்க அப்பா அத்தா கை விட்டாலும் நான் பிடிச்ச கைய உங்களை விடாம இருக்க மாட்டேன் விஜி.
நான் நிமிந்தாள் வேலைக்கு போறேன். நீ என்ன ரொமான்ஸா பண்றா?
ஐயோ எனக்கு காதல்னாலே பயமா இருக்கு.
ரொமான்ஸ் எப்படிப்பா?
இப்ப பண்றேன் பாரு, இப்ப நல்லா பண்ணுவேன். என் உயிர் காதலியே, காதலுக்கு கண்ணு இல்லை, அதனாலதான் உன் வீட்டு சாக்கடையில் வந்து விழுந்துட்டு I love you love you love you.
இங்க வர செல்ல. இந்த உலகமே அழிந்தாலும் உங்க ஐயப்பன் தடுத்தாலும்
மைக்கில் பேசு.
ஐயோ கையில தட்டுப்படுது.
ரொமான்ஸ்.
ஏய் மொத்தம் என்ன ஆஸ்டியா? பக்கத்துல போ.
பேசிக்கிட்டு இருக்கல. இந்த உலகமே அழிந்தாலும் உங்க அம்மா அப்பா தடுத்தாலும் விஜய் உன்னை கைவிட மாட்டேன்.
என்ன நோக்கி அவளை சார்ஜ் ஏத்துறியா? ரெண்டு பேரும் நான் பின்னாடி பார்க்கும்போது ஓரியனை சேர்க்க மாதிரியே தெரிஞ்சு.
ஐயோ, அப்படியா இருந்துச்சு?
எப்படி தெரியுமா காதல்?
சொல்லுங்க.
அப்பா எக்கோ தெரியாம கேட்டேன். Hello hello. கண்ணுல பால
அப்பா
MKR கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
மாறாப்பு போட்டு வந்த மானேமா.
மானே மானே.
இவ்வளவு பெரிய லைட்ல வேர்க்க வெறுத்து உசுர தம்பண்ணி பாடுனா நீ சைடில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க. ஆமா, ரெண்டு பேரும் கண்ணுலையும் தூசி விழுந்துருச்சு. ஏய் அங்கிட்டு போங்கடா, கிடமாடு பேப்பர் தின்றது மாதிரியா இருக்கிறா, அங்கிட்டு போங்கடா. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா,
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே,
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே.
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சுதமே, ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, இப்ப புழக்கத்தான அடி வாங்க போறையா.
கண்ணையா,
ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வ.
என்னன்னே ஒன்ற அங்கு என்ன தெரிகிறது?
ஏன் ராதா பாட்டை நிறுத்தி விட்டீர்கள்? உங்கள் பாட்டை கேட்க திருச்சியிலிருந்து ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஓ வயசுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்காதா? அவனும் ஒரு ஆண் பிள்ளை தானே, ஜான் இருக்கும் அல்லவா?
கண்டங்கரு ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்று சுதிகிறது, அடி ஆத்தா மன சுகம் பாடுது.
ஆஹா ஆஹா.
சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில்.
இது எதுக்கு ராமநாட்டில் போய் ரூம் போடுங்க.
ஐயோ செலவாகுமே.
என்னடா போட்டுக்கிட்டு உப்பு சோப்பை போட்டு கோமணத்தில் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருக்க பேப்பையன் மயனே.
அது அவங்க டான்ஸ பாரு,
ஏலே அவன் தொப்புல இப்ப தாண்டா பார்த்தேன், என்ன எறும்பு ஓட்ட மாதிரி உள்ள போகுது. வாவ்,
வண்டர்ஃபுல்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
நீங்க செய்யுங்க.
அன் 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 அன்
சரி, ரைடு வந்துருச்சா தம்பி? பப்புளு இவ வாங்க,
பப்புல இல்லனே தொப்புலு.
வாங்கடா தங்கம்.
அப்பா
உள்ள என்ன பண்ணீங்க?
உள்ள ஒண்ணும் பண்ணல, அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டோம்.
பார்த்தா பெரிய மயிலுக்கு பிறந்த மாதிரி. இன்னொரு தடவை தொட்டேன்னா கம்புக்கூடு லாங் லடாக் ஸ்டாக்.
அம்மாடி என்ன
ஆத்தாடி, என்னடா வெள்ளரி விதை புதைச்சது மாதிரி. நீ அதிசய மயிரா சிரிப்ப.
நீங்க வாங்க பூவரசு.
என்னடா அப்படியே நின்னுட்டேன்.
அந்த பொம்மை என்ன வரலனே,
70 ரூபா.
ஜீவ சமாதி ஆயிட்டானா என்னன்னு பாருன்னு. ரொம்ப நாளா ஆசை பொம்பளைய கட்டி பிடிச்சாருன்னு.
ஏய், முத சுச்சியை போடணும். சுச்சியை போடாம போய்
அங்கதான் இருக்கா சுச்சி.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தாம தாமலி வாய்க்கு வந்த பச்சை கீழ் தோளில் வந்து வேலையா.
நீ பாடுறத கூட சிரிச்சுக்கோட்டா.
தம்பி உரியா மட்டும் இருக்கா?
அவங்க ரெண்டு பேரும் ஆடுறதுனால பார்க்க முடியலடா.
நீ மட்டுமாடா ஊர் சனமே மிரண்டு வச்சாடா. என்னமோ கடலை ஆமையை கொண்டு வந்து மேடையில் விட்டது மாதிரி.
தலையெழுத்துன்னு பாக்கட்டும்.
அவன் 2 டன்னு 3 டன்னு, இன்னும் ஒரு 2 பேர் இருந்தா மேடை காலி.
என்ன சொன்னீங்க?
கோடி மயிர்மடா மொட்டை நாக்கு முண்டை.
எந்த கடையில நீ அரிசி வாங்குவ?
உன் காதலை சொல்.
அதை ஏன் கடுப்பா சொல்றீங்க?
நீ அவன் கூட சேர்க்க சேர்ற, இன்னும் எப்படி இந்த தவளை வர்றியான்னு பாக்குறேன்.
சார் சார்
சொல்லு தாய்.
நான் பண்ணவா?
அரே
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் பூவரசன் விஜி ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
காதல் வைபோகமே.
காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்.
மருதமணி ஒரு தழுதல்னா அவன் போயிடுவேன். ஆனா இவன் என்னை கொல்ல பாக்குறான்டா.
நீ தானே வளர்த்துடுற.
பாசு, எனக்கு இது கொழுந்தியா பாசு, நீங்க சாப்பிடுங்க.
எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னொன்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புது தாகம் தாகம். ஓ, என்ன நினைச்சு புடிக்கிறான்னு தெரியலையே. பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தால் கத கதப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு.
அண்ணே என்னமோ ஊதுதுனே.
ஏன்
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையில் ஆட சுகம் தேட கூட.
அண்ணே பய வெறி கொண்டுட்டான்.
ஏல இவன் பெரிய காம வரியான்டா.
பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தார் கத கதப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு. காதல் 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 வைபோகமே
காணும் நன்னாளிலே
வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுவி.
ஜோடி கிளிகள் பாடுதே.
லலலா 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 லலலா.
லலலலா லலலா.
ஒரு நகைச்சுவை அப்படின்றது பாவம். பூவரசு ஒரு கஷ்டப்படக்கூடிய குடும்பத்திலேருந்து வந்தவன், அவனுக்கும் பசி என்று ஒன்று இருக்கிறது, குடும்பம் ஒன்று இருக்கு. வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு. என்ன சொல்ல?
எனக்கு வாய்ப்பளித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் என்னை வளரவும் வளரவும் செய்கின்ற அண்ணன் MKR அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இன்று நம் அனைவருக்கும் முதல் இரவு. ஆமா இல்லப்பா, இன்னைக்கு தானே இவங்க நம்ம முத முத சந்திக்கிறோம், அதனால எல்லாருக்கும் முதல் இரவு. உடனே அங்கேயே ஏன் போறீங்க?
அவன்கிட்ட போய் முந்தா நாள் நம்ம தானே சந்திச்சான்.
பாவம் ஏன் இப்படி அசந்து படுத்திருக்காரு? ஐயோ, நீ அதுலயே வீக்கா இருப்பியாட்டிருக்கு.
எப்பா அவங்க என்ன போலையாப்பான்னு
அப்ப என் மனசோட சொல்லவா?
சொல்லுங்கக்கா.
ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, ஹே யுயா யுயா, யு யு யா ய ய ய யு யு யா, யு யு யா ய ய ய யு யு யா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினால் ஆடுறே, வல போடுறே, பாடுறே, பதில் தேடுறே.
ஏ ரம்பா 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 சம்பா ரம்பாதா ஓ ஆட்டமா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சி, நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சி, நான் உன்னை காணாம நூலாக இழைச்சி, நீ சொல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சி, கண்ணாலே கட்டி வைக்கவா அட மாமா என் கையாலே பொட்டு வைக்க வா, பூ பந்தல் போட சொல்லவா புது மேளங்கள் தாளங்கள் சொல்லி வைக்கவா, பூ மஞ்சம் மெல்ல தொட்டு போர்கோலம் காண்போமா, போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கன்னி வெங்கு முடிவரு பின்பம் நான். ஆட்டமா
ஆட்டமா தேரோட்டமா.
நோட்டமா சதிராட்டமா, ஏறாத மேடை இங்கு இரமானம் ஏறி, பாடாத சதிராட்டம் உனக்காக பாடி, யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி, கண்ணாலாம் மலை தேடி கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேக்குது, ஏ ராசாவி போல் வாட்டம் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது.
ஹலோ ஹலோ.
இனி நீ சேர மாறாப்பு மெல்ல சுட்டது. பூமஞ்சம் மெல்ல தொட்டு போர் போல காண்போமா, போராட்டம் போன பின்பே பூபாலம் கேட்போமா, கண்ணி வெங்கும் முடிவது பின்னும் நான் ஆட்டமா
தேரோட்டமா
நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினான் ஆடுறே, வாழ போடுறே, பாடுறே, பதில் தேடுறே.
சதிராட்டமா வாடுறேன்.
ஏ சம்பா சம்பா சம்பாதா அம்பா பொண்ணு ரம்பாதா, அம்பா அம்பா அம்பாதா அம்பா பொண்ணு ரம்பாதா. ஓய். நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கும். அதனால வீரத்தேவனை அழைப்போமா?